எல்லோருக்கும் இனிய வணக்கம். 1961ஆம் ஆண்டு ஒரு அருமையான படம், தாய் சொல்லை தட்டாதே. எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த அருமையான படம், தேவர் பிலிம்ஸ் படம். தேவர் பிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் அவருடைய பெரும்பாலான படங்கள் எப்படி பீம் சிங்குக்கு வந்து பாவரிசை படங்கள் பெரிய ஹிட் கொடுத்துடுச்சோ, அதே மாதிரியே தேவருக்கு வந்து தாவரிசை படம், தர்மம் தலை காக்கும், தாய் சொல்லை தட்டாதே, தாய்க்கு பின் தாரம், இப்படி எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆஸ்தான ரைட்டர் வந்து ஆரூர்தாஸ். ஆரூர்தாஸை வச்சு தான் அவர் கதைவாசனங்கள் எழுதுவார். கண்ணதாசன் தான் பாட்டு. பெரும்பாலான படங்களுக்கு கே.வி. மகாதேவன் தான் இசையமைப்பு. ஒரே ஒரு தரம் கே.வி. மகாதேவனையே தொடர்ச்சியாக போடுறோமே, எம்.எஸ். விஸ்வநாதனை ஒரு படத்தில் போட்டா என்ன அப்படின்னுட்டு எல்லாரும் சொல்ல, அவர் எம்.எஸ். விஸ்வநாதன் கிட்ட போய் அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ண, எம்.எஸ். விஸ்வநாதன் கே.வி. மகாதேவன் உங்களுடைய ஆஸ்தான மியூசிக் டைரக்டர், அவர் இருக்கிற வரைக்கும் நான் இசையமைக்க மாட்டேன் அப்படின்னுட்டு மறுத்ததாகவும், தனக்கு குருவாக கே.வி. மகாதேவன் இருந்ததால் அந்த குருவினுடைய வாய்ப்பை தான் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று எம்.எஸ். விஸ்வநாதன் சொல்லி அதை கேட்டு தேவர் மகிழ்ந்ததாகவும் ஒரு தகவல் இருக்கு. ஆஸ்தான கவிஞர் கண்ணதாசன் தான். அவருடைய பாடல்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும் தேவர் பிலிம்ஸுக்கு. கே.வி. மகாதேவன் வந்து அவ்வளவு அருமையாக இசையமைப்பார். எம்ஜிஆர் வேறு படங்களுக்கும் கே.வி. மகாதேவனை பயன்படுத்தி கொண்டார். தத்துவ பாடல்களாக இருக்கும். இந்த படமே பாருங்களாம், தாய் சொல்லை தட்டாதையில் ஒரு அருமையான பாட்டு, கே.வி. மகாதேவனுடைய இசையில கண்ணதாசனுடைய அருமையான வரிகள். அதில் மனிதர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை ரொம்ப அழகாக சொல்லுவார் சவுந்தரராஜன். அவருக்கே உரிய அந்த அற்புதமான குரலிலே அவர் பாடியிருப்பார். அந்த பாட்டு என்ன தெரியுமா? போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானே. மனிதனுக்கு மட்டும்தான் புத்தி கொடுத்துருக்கிறான். ஆனால் அதில் என்ன என்ன தெரியுமா கலந்துருக்கு? அதில் பொய்யும் புரட்டும் திருட்டும் கலந்து பூமியை கெடுத்தானே. பூமியை கெடுப்பதற்கு யானையோ சிங்கமோ புலியோ கரடியோ பாம்போ பல்லியோ கிடையாது. பூமியை மொத்தமாக கெடுத்தது இந்த மனித குலம்தான். அவனுடைய பேராசைக்காக அவன் இந்த பூமியை எல்லா விதத்திலும் கெடுத்துட்டான் அப்படிங்கிறத ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடியே கண்ணதாசன் ஆணித்தரமான வரிகளிலே சரணமாக வச்சு ரொம்ப அருமையான பாட்டு இது. போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானே, அதில் பொய்யும் புரட்டும் திருட்டும் கலந்து பூமியை கெடுத்தானே. முதல் சரணம். அவன் எவ்வளவு வேஷக்காரனா இருக்கிறான் என்பதை காட்டுகின்ற அருமையான வரிகள். கண்கள் இரண்டில் அருள் இருக்கும், சொல்லும் கருத்தினில் ஆயிரம் பொருள் இருக்கும்.
பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய மனுஷன தோரணை இருக்கும். சொல்ற கருத்து பார்த்தீங்கன்னா, அடடா இவன் அல்லவா ரொம்ப அற்புதமானவன், ஒழுக்கமானவன், நேர்மையானவன் அப்படின்னுட்டு நினைக்க தோணும். ஆனா அடுத்த வரியில சொல்றாரு பாருங்க, உள்ளத்தில் பொய்யே நிறைந்திருக்கும். மனசு முழுக்க பொய்யாவே இருக்குமா. அது எப்பேற்பட்ட விஷயம் தெரியுமா? அது உடன் பிறந்தோரையும் கருவறுக்கும். கண்கள் இரண்டில் அருள் இருக்கும், சொல்லும் கருத்தினில் ஆயிரம் பொருள் இருக்கும், உள்ளத்தில் பொய்யே நிறைந்திருக்கும், அது உடன் பிறந்தோரையும் கருவறுக்கும். எப்படி தெரியுமா வச்சான்? பாயும் புலியின் கொடுமையை இறைவன் பார்வையில் வைத்தானே. பாயும் புலியின் கொடுமையை இறைவன் பார்வையில் வைத்தானே, இந்த பாழும் மனிதன் குணங்களை மட்டும் போர்வையில் மறைத்தானே, இதய போர்வையில் மறைத்தானே. என்ன அழகான வரி பாருங்க. இப்போ புலியை பார்த்தோம்னா அது பார்க்குற பார்வையிலே தெரிஞ்சிடும், அதான் நம்ம அடிக்கிறதுக்காக பார்க்குது, கொடூரமா பார்க்குது அப்படின்னுட்டு. ஆனா மனுஷன் அந்த கண்ணு, அந்த பேச்சு, அந்த தோரணை எல்லாமே பார்த்தீங்கன்னா இவனை விட அற்புதமானவனே இல்லை என்பது போல நமக்கு தோன்றும். ஆனால் அவன் இதய போர்வையிலே எண்ணத்தை மறைத்து வைத்து கொண்டதினாலே நமக்கு அவனுடைய உள்ளம் விளங்காது, ஏமாந்து விடுவோம். இதை தான் அழகா சொல்றார். இந்த பாழும் மனிதனின் குணங்களை மட்டும் இதய போர்வையில் மறைத்தானே. அடுத்த ஸ்டான்ஸா வந்து இன்னும் ரொம்ப அழகான சரணம் அது. அவன் எப்படி தெரியுமா அப்படியே வர்றான், ஒரு ஃப்ரெண்டாட்டம் நம்ம தோள் மேல கையை போட்டுக்கிறான், அப்படியே கருணையோட பேசுறான், நைஸா நம்ம கிட்ட இருக்கிற அத்தனை பொருள்களையும் எடுத்துக்கொண்டு போய்விடுகிறான். நம்ம ஏமாந்து போய் தெருவில் நிற்கிறோம். இதை சொல்றார், கைகளை தோளில் போடுகிறான், அதை கருணை என்று அவன் கூறுகின்றான். தன்னுடைய செயலுக்கு எல்லாமே நியாயம் கற்பிக்கிறார்கள் அல்லவா? கைகளை தோளில் போடுகிறான், அதை கருணை என்றவன் கூறுகின்றான். பைகளில் எதையோ தேடுகின்றான், கையில் பட்டதை எடுத்து ஓடுகின்றான். அவனுடைய கவனம் முழுக்க நம்மீது கிடையாது, நாம் என்ன பொருளை வைத்திருக்கிறோம் என்பதில் தான் அவனுக்கு கவனம். அதனால்தான் சொல்றார், போயும் போயும் இந்த மனிதனுக்கு புத்தி கொடுக்காம இருந்திருந்தா இவ்வளவு விஷயம் தெரியாதே. பாரதி சொல்லுவான், படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோ என்று போவான். இன்றைக்கு இந்த உலகியல் நிலையை நினைத்து பாருங்கள். எவன் அதிக படிப்பாளியோ, எவன் தனக்கு அதிக அறிவுள்ளதாக நினைத்துக் கொள்ளுகின்றானோ, அவனால் எவ்வளவு நன்மைகள் இருக்கின்றதோ அதை விட பல மடங்கு தீமையை நாம் பார்க்கிறோம் அல்லவா? நீங்க எந்த விதத்துல எடுத்துக்குங்க, எந்த துறையை வேண்டுமானாலும் எடுத்துக்குங்க, கொஞ்சம் அப்படியே திங்க் பண்ணி பார்த்தோம்னா இந்த புத்தி மனிதனுக்கு அவசியம்தானா? இப்ப மறுபடியும் அந்த பல்லவியை நினைச்சு பார்த்தா தெரியும். போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானே என்று சொல்வதை விட புத்தியை கெடுத்தானே என்று அந்த வரியை சொல்லி இருக்கலாம். அதில் பொய்யும் புரட்டும் திருட்டும் இந்த மூணும் இருக்கான். பேசுறதெல்லாம் பொய், மாத்தி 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 பேசுறது.
அதோட திருட்டு புத்தி, இதெல்லாம் சேர்ந்து அவன் கெடவில்லை, இந்த பூமியை கெடுத்து விட்டானே என்று கவிஞர் இந்த சமூக பார்வையோடு எழுதின ரொம்ப அற்புதமான பாட்டு அது. சவுந்தரராஜன் அவருடைய மெஸ்மரைஸ்டு வாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படியே மயக்குகின்ற குரல். அந்த குரலிலே ரொம்ப சீரான ஒரு ரிதம் இந்த பாட்டில் போயிட்டே இருக்கும். அந்த ரிதத்தில் அவர் பயணப்படுவார். ஒரு அற்புதமான காட்சி. இதில் சொல்கிற மாதிரி ஒரு திருட்டு பையனை கொண்டு போய் பிடிக்கிறது, அவன் கருணை உள்ளவன் வந்து எப்படி அடுத்தவனை ஏமாத்துறான் அப்படி என்கிற காட்சிகளை எல்லாம் ஒரு திருவிழாவிலே காண்பிப்பது போல இந்த காட்சி அமைப்பை செய்திருப்பார். ரொம்ப அருமையான எடிட்டிங், அருமையான படப்பிடிப்பு. எம்ஜிஆருக்கு பெயர் வாங்கி தந்த பாடல்களிலே இந்த பாடல் ஒன்று. கண்ணதாசனுடைய அமுத வரிகள் நம்முடைய மனதை மயக்கும். அந்த தத்துவ சிறப்பு, பாடல்களின் தத்துவ சிறப்பு நம்மை அப்படியே கவர்ந்து இழுக்கும். அதுதான் கண்ணதாசனுடைய வெற்றி.